மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் 1 லட்சம் வந்து உதவித்தொகை திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழ்நாடு சட்டசபையில் மாற்றுத்திறனாளி நலத்துறை மீதான மானிய கோரிக்கைகளை வந்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் அறிவிப்பாக வந்து ஆராய்ச்சி படிக்கும் மேற்கொள்ளும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு வந்து ஆண்டுதோறும் 1 லட்சம் வீதம் வந்து 50 மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து 50 லட்சம் நிதியுதவி ஒதுக்கீட்டில் முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவி திட்டம் செயல்படுத்தப்படும்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் பராமரிப்பு உதவித்தொகை வந்து 2000 வந்து 40% மேல் பாதிக்கப்பட்ட புறவுலா சிந்தனையற்ற மதி இறக்கமுடைய 5081 மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் கூடுதலாக 12,000 கோடி வந்து நிதி ஒதுக்கீட்டில் விரிவுபடுத்தப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. செவித்திறன் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து செயல்படுத்தப்படும் 10 அரசு சிறப்பு பள்ளிகளில் பாடத்திட்டம் முழுவதையும் சைகை மொழியில் தயாரித்து QR கோடு மூலம் வந்து அறிந்து கொள்ளும் வகையில் 12 லட்சம் நிதி ஒதுக்கீட்டின் முதற்கட்டமாக முதல் வகுப்பு மாணவர்களுக்கு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தும்னு தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் உணவூட்டு மானிய உதவித்தொகை 1200லிருந்து 1400ஆக உயர்த்தி 12,853 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் வந்து 2,79,000 வந்து கூடுதலாக வந்து நிதி ஒதுக்கீடு விரிவுபடுத்தப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்வை திறன் குறைபாடுடைய அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கற்றல் திறனை மேம்படுத்த கற்பிக்கும் கருவிகள் மற்றும் தொட்டு உணரக்கூடிய புத்தகங்கள் அடங்கிய பெட்டி ரூபாய் 5000 முதல் 10,000 மதிப்பில் 430 மாணவர் பயன்பெறும் வகையில் வந்து 34 லட்சம் செலவில் வழங்கப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அறிவிப்புகளை வந்து சட்டப்பேரவையில் வந்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகேன்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.